தமிழகத்தில் நடந்திருக்கக்கூடிய எல்லா நகரமயமாக்கலும் பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு 30-40 வருடங்களாக இருக்கக்கூடிய மழையினுடைய தன்மையின் அடிப்படையில் தான் கட்டுமானம் செய்யப்பட்டதே ஒழிய, இந்த புதிய இயல்பு தன்மைக்கு ஏற்ற அளவுக்கு இல்லை.
Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now. Indicus Photo, durable exterior paint with Duro Color technology.
Supreme மொபைல்ஸின் Deepavali mega sale 12 கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, 20,000க்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.
லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸாக வந்து நம்ம அதிகப்படியான மழை வெள்ள பாதிப்பு வந்து பார்க்குறோம். அதிகப்படியான அரசு இதுக்கான செலவிடுகள் செய்து கொண்டு வருகிறார். இன்னைக்கு பருவமழை தன்னுடைய இயல்பை மாறி இருக்கு. இது காலநிலை மாற்றத்தின் காரணமாக நிகழக்கூடியது. இந்த இன்க்ரீஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து கிட்டத்தட்ட 1,00,000 வருடத்தில் நிகழ வேண்டிய ஒரு நிகழ்வு. அப்போ 1,00,000 வருடங்கள் நிகழ வேண்டிய ஒரு நிகழ்வுங்கிறது 200 வருடங்கள நிகழ்வு. அப்போ நம்மளுடைய கட்டுமானங்கள் எல்லாமே கடந்த ஒரு 5000 வருடங்களாக இங்க மழைப்பொழிவு எப்படி இருந்துச்சோ அதை உள்வாங்கி கொண்டு அதன் அடிப்படையில் தான் நம்ம கட்டுமானம் செஞ்சிருக்கோம். ஆனா இன்னைக்கு என்னன்னா இந்த நிலைமை அப்படியே தலைகீழா மாறுது. இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து மார்க்கெட் சந்தை பொருளாதாரத்தை மையமாக வச்சு தான் திட்டங்கள் வச்சிருக்கோம். சூழலை மையமாக வைத்தா இனிமேல் கொள்கைகளுக்கு உருவாக்கப்பட வேணுங்கிற நகரல.
தற்காலிகமான ஏற்பாடுகளை எல்லாம் அரசாங்கம் செய்து அதற்கான செலவீனம் இது அப்படின்னு. ஆனா அதையே சரியா செய்யல அப்படின்றாங்க.
வருடந்தோறும் நீங்க செயல்படணும் அப்படிங்கிறது என்னன்னா, நமக்காக இருக்கக்கூடிய நீரியல் அமைப்பு முறை இருக்குங்களா, அதை நாம புதுப்பித்து பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஒரு நீர்நிலைக்கும் இன்னொரு நீர்நிலைக்கும் ஒரு தொடர்பு இருந்துச்சு. அந்த அமைப்பு முறையை நம்ம காலி பண்ணிட்டோம்.
ஒரு சாமானியனுக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்கும்? எங்க வீட்டு வாசல்ல தண்ணி நிற்கக்கூடாது, அவ்வளவுதான். அப்போ அதுக்கான இப்ப தமிழ்நாடு அரசினுடைய இந்த நீண்ட கால தொலைநோக்கு பார்வை திட்டங்கள் அப்படின்றதெல்லாம் உண்டா?
காலநிலை மாற்ற பாதிப்பு இல்லாமல் வாழ்வதற்கான வாழ்வுரிமை என்பது என் அடிப்படை உரிமை. அப்போ என் வீட்டுக்கு உள்ள தண்ணி வர்றது இருக்கு இல்லைங்களா, அது காலநிலை மாற்றத்துக்கான நிகழக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேரிடராக இருந்துச்சுன்னா அதை தடுக்க வேண்டியது அரசனுடைய கடமை. அப்ப நான் அரசிட்ட நான் வந்து கேள்வி கேட்கணும். அதை தவிர்த்து விட்டு நாம வந்து நிவாரணம் கேட்கிற இடத்துல நாம இருக்கிறோம்.
அப்போ ஒவ்வொரு முறையும் வந்து சின்ன அளவுல ஒரு மழை வந்தாலும் கூட வேளச்சேரி பாலத்துல கார்களை ஏத்தி நிறுத்திடுறது அப்படின்றது அவசியமா மாறிடும்.
ஆமா, ஒரு டிசாஸ்டர் வரும், நாம அதுல இருந்து மீண்டு வெளியே வரணும், அடுத்த டிசாஸ்டர் வரும் அப்படிங்கிறது தான்.
இல்ல அப்போ இந்த தீர்வை நோக்கி போக முடியாதா? பாலத்துல காரை ஏத்தி நிறுத்துறது தான் தீர்வா இருக்கா இப்போதைக்கு?
ஆமா, நீங்க Chennai வந்து ஒரு அன்பிளான்ட் சிட்டி இல்லையா, அங்கங்க தண்ணி தேங்கி நிக்க தான் செய்யும். ஏன்னா வேளச்சேரி என்பது ஒரு மார்ஷ்லேண்ட்.
அப்போ ஒரு பக்கம் ஏற்கனவே ஒரு கண்டிஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், இந்த காலநிலை மாற்றத்தால எந்த அளவுக்கு தாக்கம் இருக்குன்னு. அதை பொருட்படுத்தாமலே கடந்து போய்கிட்டே தான் இருக்குமா?
ஆமா, இப்போ இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் சிஸ்டத்தை நம்ம கண்டினியூ பண்ணோம்னா இந்த பூமியில உயிர் வாழ முடியாது.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு பூவுலகின் நண்பர்கள் அமைப்பைச் சேர்ந்த வழக்கறிஞர் திரு வெற்றி செல்வன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட தான் பேசுறதா இருக்கும், பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பருவமழையானது ஆரம்பிச்சிருக்கு.
அரசினுடைய அந்த துரித பணிகளை மேற்கொண்டு வர்றோம் அப்படின்ற தகவல்களை எல்லாம் தெரியப்படுத்துகிறாங்க. ஆனாலுமே கூட ஒரு 4.5 ஆண்டுகளில் 5032 கோடி வரைக்கும் செலவாயிருக்கு அப்படின்னு அந்த கணக்கீடுகள்லாம் சொல்கிறாங்க. இன்னுமே அந்த பணிகள் சரிவர நடக்கலை அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் வழக்கம் போல ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த அரசு குறிப்பாக இந்த கடந்த காலங்களில் இந்த பணிகளை எல்லாம் எந்த அளவுக்கு மேற்கொண்டிருக்காங்க, இப்ப நிலை என்னன்னு பாக்குறீங்க?
இந்த கேள்விக்கான பதிலை வந்து நம்ம எப்படி ஆராயணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் சொல்லக்கூடிய லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸாக வந்து நம்ம அதிகப்படியான மழை வெள்ள பாதிப்பை வந்து பார்க்குறோம்.
எஸ்.
அதிகப்படியான அரசு இதுக்கான செலவிடுகள் செய்து கொண்டு வருகிறார், செயல்பாட்டு செய்து கொண்டு வருகிறார். அப்போது இதனுடைய போதாமை என்ன இருக்குதா, இது போதுமா இல்லை போதாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இன்னைக்கு இருக்கக்கூடிய மழையினுடைய இயல்பு தன்மையிலேருந்து புரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
கடந்த 10 வருடங்களாக முன்பாக இருந்த மழையினுடைய தன்மை தான் இப்போ இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. 30 வருஷத்துக்கு முன்னாடி மழை எப்படி பெஞ்சது, இன்னைக்கு அப்படி தான் பெய்யுதான்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு இல்லை.
ம்.
இன்னைக்கு பருவமழை தன்னுடைய இயல்பை மாறி இருக்கு. மான்சூனுடைய அந்த இயல்பு தன்மை இருக்கு இல்லைங்களா, அது மாறி இருக்கு.
அது முற்றிலுமே எப்படி வேறுபட்டுருச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், கிட்டத்தட்ட நமக்கு வந்து அப்படிதான் இருக்கு.
ஓகே. சரி.
காலநிலை மாற்றத்தின் காரணமாக இன்னைக்கு மான்சூன் வந்து ரொம்ப அன்பிரடிக்டபிளாக மாறுது.
ம்.
ஷார்ட் டேர்மில் வந்து அதிகப்படியான மழையை கொண்டு வரும், குறுகிய காலகட்டத்தில் அதிகமான மழைப்பொழிவு கொண்டு வருகிற ஒரு தன்மையாக மாறி இருக்கு.
ம்.
முன்னாடி நமக்கு வந்து நினச்சி பாருங்க, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 2 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு, 3 சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும்.
ம். எஸ்.
ஆனால் இன்னைக்கு சர்வசாதாரணமாக 8 சென்டிமீட்டர் மழை, 10 சென்டிமீட்டர் மழை, 22 சென்டிமீட்டர் மழைன்னு நாம பார்க்குறோம். காயல்பட்டினம் போன்ற இடங்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 96 சென்டிமீட்டர் மழை பொழிவு இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரியில் 50 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ என்னன்னா அதிகப்படியான மழைப்பொழிவு அப்படிங்கிறது அதிகரித்துக்கிட்டே வருது. இந்த இன்டென்சிட்டி ஆஃப் ரெயின்ஃபால்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, மழையினுடைய அந்த இன்டென்சிட்டி, அதனுடைய தன்மை வந்து அதிகரித்திருக்கு.
ம். எஸ்.
இது காலநிலை மாற்றத்தின் காரணமாக நிகழக்கூடியது.
ம்.
காலநிலை மாற்றம் அப்படின்னா பூமி சூடாகி கொண்டது, குளோபல் வார்மிங் தான் அடிப்படையான காரணம்.
எஸ்.
ஸோ இந்த குளோபல் வார்மிங் வந்து என்னன்னா கடந்த ஒரு 200 வருடங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக பூமியுடைய டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் கரெக்டாக கடந்த ஒரு 50 வருடங்களில் 0.8 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த இன்க்ரீஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட 1,00,000 வருடத்தில் நிகழ வேண்டிய ஒரு நிகழ்வு.
ம்.
பூமியினுடைய இந்த சராசரி வெப்பநிலை அப்படிங்கிறது ஒரு 1 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக 1,00,000 வருடங்கள் எடுத்துக்கும். அப்போ 1,00,000 வருடங்கள் நிகழ வேண்டிய ஒரு நிகழ்வுங்கிறது 200 வருடங்களில் நிகழ்வு. அப்போ எவ்வளோ ஃபாஸ்டன் ஆகுது இல்லைங்களா? அப்போ இப்போ இதன் காரணமாக ஒரு நமக்கான இருக்கக்கூடிய கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் இருக்குங்களா, அதனோட இயல்புத்தன்மை மாறுது. அப்போ நமக்கு மழை மேகங்கள் உண்டாகணும், நமக்கு மான்சூன் உண்டாகணும் அப்படின்னா 2 முக்கியமான இயற்கை காரணிகள் வந்து வேலை செய்யுது. ஒன்று வந்து அட்மாஸ்பியரிக் சர்க்குலேஷன், இரண்டாவது கடலுடைய நீரோட்டங்கள். இந்த இரண்டும் சேர்ந்து செயல்படுவதன் மூலமாக லோக்கலாக இருக்கக்கூடிய இயற்கை அங்கங்களோடு அது ரியாக்ட் பண்ணுவதன் மூலமாக நமக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது உண்டாகுது.
ம். ஓகே.
அப்போ அட்லாண்டிக் பெருங்கடலிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஓஷன் சர்க்குலேஷன், அங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரிக் சர்க்குலேஷன், அதை நம்ம இந்த ராஸ்பெரி விண்ட்ஸ்னு சொல்லுவோம், ட்ரேட் விண்ட்ஸ்னு சொல்லுவாங்க, இந்தியா டைஃபோல் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க, எம்ஜோஎம் சொல்லுவாங்க இல்லைங்களா? இது எல்லாமே என்ன அப்படின்னா காற்று சுழற்சி மண்டலங்கள்.
ம். ஓகே.
ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி மண்டலங்கள் எப்படி இயங்குது, கடல் சுழற்சி மையங்கள் எப்படி இயங்குது, இவை ஒன்றோடு ஒன்று எப்படி ரியாக்ட் பண்ணுது, அதோடு நம்ம பகுதியில் இருக்கும்போது இப்போ இந்தியா எடுத்தீங்கன்னா இமயமலையோட அது எப்படி ரியாக்ட் பண்ணுது, வெஸ்டர்ன் காட்ஸோட அது எப்படி ரியாக்ட் பண்ணுது, இதை பொறுத்து தான் மான்சூன் அப்படிங்கிறது இருக்குது.
ம். ம். ஓகே.
ஸோ கடந்த ஒரு 10,000 வருடங்களாக இந்த அமைப்பு முறை அப்படிங்கிறது ஒரு சீரான போக்கில் இருந்துச்சு.
ம்.
அதனால தான் நம்மளுடைய தமிழ் லிட்ரேச்சர் எழுதுனா மழையை நம்ம வந்து கொண்டாடுறோம் இல்லைங்களா?
ம்.
அப்போ மழைப்பொழிவு எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஆடிப்பட்ட தேடி விதைக்கணும் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஆடி மாதம் நம்ம கரெக்டாக மழை வரும் அப்படிங்கிறது நம்ம கணிச்சிருக்கோம்.
ம்.
ஏன்னா குறைந்தபட்சம் ஒரு 5000 வருடங்களாக மழையினுடைய இயல்புத்தன்மை இப்படி தான் இருந்துச்சு.
ம்.
அப்போ இந்த நகரமயமாதல்னு நாம் என்ன இந்த மழையினுடைய தன்மை புரிந்து கொண்டு தான் நம்மளோட கட்டுமானங்கள்லாம் செஞ்சுருக்கோம். அப்போ நம்மளுடைய கட்டுமானங்கள் எல்லாமே கடந்த ஒரு 5000 வருடங்களாக இங்கே மழைப்பொழிவு எப்படி இருந்துச்சோ அதை உள்வாங்கி கொண்டு அதன் அடிப்படையில் தான் நம்ம கட்டுமானம் செஞ்சுருக்கோம்.
ம். ம். ம்.
ஆனால் இன்னைக்கு என்னன்னா இந்த நிலைமை அப்படியே தலைகீழாக மாறுது.
ம்.
இது நாம் இது நாள் வரைக்கும் பார்த்திராத ஒரு புதிய இயல்பு.
ம்.
இப்போ இந்த புதிய இயல்புக்கு நீங்கள் கட்டுமானம் செய்யணும்.
ஓகே.
இந்த புதிய மழைப்பொழிவுக்கு நீங்கள் வெள்ள வடிகால் பகுதியை உருவாக்கணும்.
ம்.
அதற்கான ஒரு பிளான்டு சிட்டியாக chennai இருக்குதா, இல்லை என்டையர் தமிழ்நாடு இருக்குதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது.
ஓகே. ம்.
தமிழகத்தில் நடந்திருக்கக்கூடிய எல்லா நகரமயமாக்கலும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 30-40 வருடங்களாக இருக்கக்கூடிய மழையினுடைய தன்மையின் அடிப்படையில் தான் கட்டுமானம் செய்யப்பட்டதே ஒழிய இந்த புதிய இயல்பு தன்மைக்கு ஏற்ற அளவுக்கு இல்லை.
ம். ம்.
ஸோ அப்போ என்னன்னா, நீங்கள் எவ்வளோதான் செலவு பண்ணாலும் நீங்கள் இந்த மழைப்பொழிவை இது தாங்கிக் கொள்வதற்கான நகரத்தை மாற்றி அமைக்க முடியுமா அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விதான். அப்போ என்னன்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த செலவு அப்படிங்கிறது இன்னும் நம்ம அதிகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது.
ஓகே. ம்.
நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இன்னும் மேம்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. நம்மளோட நீரியல் சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு முறையை மாற்றி அமைக்க வேண்டிய தேவை இருக்குது. அதன் மூலமாக தான் இந்த பிரச்சனைக்கு ஓரளவுக்கு தீர்வை நாம் எதிர்கொள்ள முடியுமே ஒழிய, இப்போ இருக்கக்கூடிய செயல்பாடு அப்படிங்கிறது எல்லாமே ஷார்ட் டேர்முக்கானதான்.
ஓகே.
இப்போ தண்ணி தேங்காமல் நிற்கிறதுக்கு நாம் என்ன பண்ண முடியுமோ அதை தான் அரசு செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒழிய, ஆனால் தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய மழை வெள்ளத்திற்கு நிரந்தரமான ஒரு தீர்வை நோக்கி நாம் நகர்ந்துட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்லணும்.
ம். ஆனா இப்போ நீங்க சொன்ன மாரி தற்காலிகமான ஏற்பாடுகளை எல்லாம் அரசாங்கம் செய்து, அதற்கான செலவீனம் இது அப்படின்னு. ஆனா அதையே சரியா செய்யல அப்படின்றாங்க. ஏன்னா அவசர கதியில வேலைகள் நடக்குது. பருவமழையானது தொடங்கிய பிறகு அந்த வேலைகள்லாம் தயார்படுத்தப்படுது. அதை வந்து அவங்க கண்காணிக்கிறாங்க அப்படின்னு. அப்போ ஒரு பிரிகாஷன்ஸ் அப்படின்றது நம்ம யோசிக்காம ஒவ்வொரு முறையும் அவசர கதியில் அந்த வேலையில் ஈடுபடுறோமா?
அதாவது பேரிடர் மேலாண்மை அப்படிங்கிறது என்னென்னா வருடந்தோறும் நாம் செய்ய வேண்டியது. அதாவது என்னென்னா கரெக்டாக வெள்ளத்துக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி மட்டும் நாம் வந்து ஏரிகளை தூர்வாருவது மூலமாக அந்த பிரச்சனை தீர்ந்துருமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
எஸ். ம்.
வருடந்தோறும் அதுக்கு நம்ம வந்து தயாராகணும். அப்போ வருடந்தோறும் நம்ம ஒரு விஷயத்தை என்ன கணிக்கணும் அப்படின்னா, கடந்த காலங்கள்ல இருந்து எங்கே வந்து மழை வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்குது, இப்போ ஒவ்வொரு ரீஜன்ல நமக்கு தெரியும், ஒவ்வொரு வார்டுலையும் தெரியும் இல்லைங்களா, எங்கே தண்ணி அதிகமாக தேங்குது, அதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. ஸோ அதை ஆன்டிசிபேட் பண்ணி வருஷம் ஃபுல்லாக நம்ம செயல்பட வேண்டிய தேவை. வருடம்தோறும் நீங்கள் செயல்படணும் அப்படிங்கிறது என்னன்னா, நமக்காக இருக்கக்கூடிய நீரியல் அமைப்பு முறை இருக்கு இல்லைங்களா, அதை நாம புதுப்பித்து பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. இப்போ அர்பனைசேஷனில் நம்ம பண்ண மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த நீரியல் அமைப்புகளை அழிச்சிட்டோம். கனல் சிஸ்டங்கிறதே நமக்கு வந்து கிடையாது. ஒரு நீர்நிலைக்கும் இன்னொரு நீர்நிலைக்கும் ஒரு தொடர்பு இருந்துச்சு, ஒரு நரம்பு மண்டலமாக இருக்கக்கூடிய அந்த அமைப்பு முறை இருக்குல்ல, அந்த அமைப்பு முறையை நம்ம காலி பண்ணிட்டோம். நகரமயமாக்கலுடைய மிகப்பெரிய பிரச்சனை இது Chennai க்கு மட்டுமல்ல, எல்லா நகரத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான். தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய, ஏன் இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய அர்பனைசேஷனில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவால் என்னன்னா, இந்த கெனல் சிஸ்டத்தை நம்ம வந்து காலி பண்ணிட்டோம். அப்போ இந்த கெனல் சிஸ்டத்தை நீங்கள் வந்து மீட்டு உருவாக்கம் செய்யணும். அடிப்படையான ஒரு சிட்டி வந்து சஸ்டைன் ஆகணும்னா செய்யணும். அப்போ அதற்கான வேலைகள் நம்ம நடத்திருக்கோமா அப்படின்னு கேட்டீங்களா, அதுதான் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு. அப்போ இப்போ இருக்கிறது என்னன்னா ஷார்ட் டேர்ம், இங்கே தண்ணி தேங்கும், அப்போ இங்கே மோட்டர் பம்ப் வைப்போம், இங்கே தண்ணி தேங்கும், இங்கே மோட்டர் பம்ப் வந்து வேற இடத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிற ஒரு துரிதல் அந்த வேலையை தான் செய்கிறாங்க ஒழிய இந்த லாங் டேர்முக்கான வேலைகள். அப்போ டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், ஒரு பேரிடர் மேலாண்மை என்பது வருடந்தோறும் நம்ம செய்ய வேண்டியது. ரெண்டாவது ஒரு தொலைநோக்கு பார்வையோடு செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அது. அந்த தொலைநோக்கு பார்வையோடு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பார்வை அறிவியல் ரீதியாக நம்ம முன்னெடுத்திருக்கோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்லணும்.
இப்ப ஏன்னா நீங்க சொன்ன மாரி சார், இந்த வேலைகளே அனுதினம் நடக்க வேண்டிய வேலை தான். கணக்கெடுத்துக்கிட்டோம்னா, இது ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கணும். மழை வருதோ இல்லையோ, அதற்கான ஏற்பாடுகள நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம்னு. ஆனா இன்னொரு பக்கம் இத ஒரு பொருட்படுத்தாம நெறைய வேலைகள் நடக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்கிறோம். ஏன்னா, சதுப்பு நிலத்துல வந்து அடுக்குமாடி கட்டடங்கள கட்டுறதுக்கு வந்து ஏற்பாடுகள் நடக்குது அப்படின்ற குற்றச்சாட்டை எல்லாம் வைக்கிறாங்க. அறப்போர் இயக்கம் வந்து அத முன்வைக்கிறாங்க. அப்போ ஒரு பக்கம் ஏற்கனவே ஒரு கண்டிஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த காலநிலை மாற்றத்தால எந்த அளவுக்கு தாக்கம் இருக்குன்னு. அத பொருட்படுத்தாமலே கடந்து போய்க்கிட்டே தான் இருக்குமா?
ஆமாம், அப்படிதான் இருக்கு. இயல்புத்தன்மை அப்படிதான் இருக்கு. அதாவது விஞ்ஞானிகள் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்த சொல்லிட்டே வர்றாங்க. இப்போ இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் சிஸ்டத்தை நம்ம கண்டினியூ பண்ணோம்னா இந்த பூமியில உயிர் வாழ முடியாது.
ம்.
இந்த எச்சரிக்கையை வந்து அவர்கள் 2018ஆம் ஆண்டே கொடுத்துட்டாங்க.
ம்.
2018ஆம் ஆண்டு IPCCன்னு சொல்லக்கூடிய inter government panel on climate change, காலநிலை மாற்றத்துக்காக இருக்கக்கூடிய சர்வதேச அளவிலான ஐக்கிய நாடுகள் சபைக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு, அவர்கள் தங்களுடைய எச்சரிக்கையை அப்போ கொடுத்துட்டாங்க. நீங்கள் 2030ஆம் ஆண்டுக்குள்ளாக பூமியினுடைய சராசரி வெப்பநிலையை அதிகரிக்காமல் குறைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளணும். அப்போ நம்மளுடைய ப்ரொடக்ஷன் சிஸ்டத்தை நீங்கள் மாற்றி அமைக்கணும்னு சொன்னாங்க. எந்தெந்த செக்டர்ஸில் என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேணும் அப்படிங்கிறது சொன்னாங்க. 2015ஆம் ஆண்டு பாரிஸ் அக்ரிமெண்ட்ல அதை சொன்னாங்க, ஒவ்வொரு நாடுகளும் என்ன செய்யணும் அப்படிங்கிற. அப்போ விஞ்ஞானிகள் விஞ்ஞான ரீதியாக நம்ம என்ன செய்யணுங்கிறத சொல்லிட்டாங்க. ஆனால் அரசுகளை இன்னும் செயல்படுத்தலை. நான் இது வந்து அரசுகள்னு சொல்றது உலகளவில் இருக்கக்கூடிய எல்லா அரசும் சேர்த்து தான் சொல்கிறேன். ப்ரொடக்ஷன் கேப் ரிப்போர்ட் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட் அடிப்படை என்ன சொல்றாங்கன்னா, காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்காக அரசுகள் செயல்பட்டிருக்காங்கன்னா அது போதாமல் இருக்கு. எல்லா நாடுகளுமே வந்துட்டு போதுமான அளவுக்கு செயல்படலை. அப்போ உற்பத்தி முறையில் மாற்றம், உற்பத்தி முறையில் ரொம்ப இல்லை, ஃபாசில் ஃபியூல்லேருந்து இங்கே வெளியேறணும். நம்ம இன்னும் நிலக்கரியோட பயன்பாட்டை அதிகரிச்சிருக்கோம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அப்போ அதிகப்படியான கார்பன் எமிட் ஆகும். அதிகமான கார்பன் எமிட் ஆகுதுன்னா பூமி இன்னும் வேகமாக சூடாகும். அப்போ பூமி இன்னும் வேகமாக சூடாகுதுன்னா உங்களுக்கு அதிகமான வெப்பம் இருக்கும், அதிகமான மழை இருக்கும், அதிகமான புயல் இருக்கும், அதிகமான குளிர் இருக்கும். ஸோ அப்படிதான் நடந்துருக்கு. அப்போ அரசினுடைய செயல்பாடு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இல்லை.
அப்போ காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்துவதற்கான இது இந்த இந்த மாநில அளவில் இருக்கிற சொல்ல உலகளவில் இருக்கக்கூடிய எல்லா அரசுகளும் இப்படித்தான் இருக்கிறது.
ம்.
ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவுக்கான, அப்போ அரசனுடைய செயல்பாடு அப்படிங்கிறது போதுமானதாக இல்லைன்னு அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
ஓகே. இப்ப நீங்க சொல்லும்போது சார், உலக சுழற்சி குறிப்பாக காலநிலை மாற்றத்தின் அடிப்படையாக வச்சு ஏற்கனவே இருந்த காலத்தின் போல இல்ல. இன்னைக்கு எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா ஒரு சாமானியனுக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்கும்? எங்க வீட்டு வாசல்ல தண்ணி நிக்கக்கூடாது, அவ்வளவுதான். அப்போ அதுக்கான இப்ப தமிழ்நாடு அரசினுடைய இந்த நீண்ட கால தொலைநோக்கு பார்வை திட்டங்கள் அப்படின்றதெல்லாம் உண்டா? அது எந்த அளவுக்கு செயல்படுத்த முனைப்போட இருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும்.
அதே சாமானியன் வந்து என்னன்னா, என் வீட்டுக்கு முன்னாடி தண்ணி நிற்குது அப்படின்னா அதுக்கு அரசு கேள்வி கேட்கணும் இல்லையா?
ம்.
பேசிக்காக பிரச்சனை அங்கே தான் இருக்குது.
எஸ்.
The right to free from adverse impact of climate change is a fundamental ரைட்னு சொல்லிட்டாங்க. உச்சநீதிமன்றம் வந்து கடந்த வருடம் ஒரு முக்கியமான வழக்கில் வந்து ராஜேந்திர சிங் அப்படிங்கிற ஒரு வழக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த right to free from adverse impact of climate change, காலநிலை மாற்ற பாதிப்பு இல்லாமல் வாழ்வதற்கான வாழ்வுரிமை என்பது என் அடிப்படை உரிமை.
ம். ம்.
அப்போ என் வீட்டுக்கு உள்ள தண்ணி வர்றது இருக்கு இல்லைங்களா, அது காலநிலை மாற்றத்துக்கான நிகழக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேரிடராக இருந்துச்சுன்னா அதை தடுக்க வேண்டியது அரசனுடைய கடமை. அப்போ நான் அரசுகிட்ட நான் வந்து கேள்வி கேட்கணும், நீங்கள் இதற்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்க, என்ன பாலிசி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற கேள்விகள் கேட்கணும்.
ம். ம்.
அப்போ காலநிலை மாற்ற பாதிப்புகளை எதிர்கொள்வதற்காக அரசிடம் என்ன திட்டம் இருக்கு, என்ன கொள்கை இருக்கு, பஞ்சாயத்து அளவில் என்ன பண்ணியிருக்கீங்க, டிஸ்ட்ரிக்ட் அளவில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, தாலுக்கா அளவில் என்ன பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கேள்விகள் கேட்கணும். அதை தவிர்த்து விட்டு நாம வந்து நிவாரணம் கேட்குற இடத்துல நாம இருக்கிறோம் இல்லைங்களா?
ம்.
வெள்ள பாதிப்பு இது என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல இது அப்படி அல்ல.
ம்.
இது வந்து மனித சமூகத்தினுடைய செயல்பாட்டின் காரணமாக நிகழக்கூடிய நிகழ்வு. குளோபல் வார்மிங் அப்படிங்கிறது, புவி வெப்பமயமாதல் அப்படிங்கிறது மனித சமூகத்தினுடைய செயல்பாட்டில் அது எல்லாருக்குமான பங்கு சமமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
ம்.
அதில் வசதி படைத்தவர்களுக்கு கூடுதலான பங்கு இருக்கு. ஆனால் சாமானியனாக நம்மளுடைய பார்வை என்னவாக இருக்கணும் அப்படின்னா, என்னை பாதுகாப்பதற்கு அரசு என்ன செஞ்சிருக்கு, நான் வந்து வல்னரபிள் குரூப்ல இருக்கேன், நான் வந்து ஒரு மார்ஜினைஸ்டான இடத்துல இருக்கேன், ஒரு செக்டர்ல இருக்கேன். அப்போ என்னை பாதுகாப்பதற்கு அரசிடம் என்ன திட்டம் இருக்கு, என்னுடைய பகுதியை பாதுகாப்பதற்கு என்ன திட்டம் இருக்கு அப்படிங்கிற கேள்வியை நாம் வந்து முன்வைக்கணும்.
ம்.
ஸோ அந்த இடத்துக்கு நாம நகரணும். அந்த இடத்துக்கு நகர்கின்ற போது தான் நமக்கு இதுக்கான தீர்வு கிடைக்கும்.
எஸ். ஆனா அப்படியான செயல் திட்டங்கள் உண்டா சார்? ஏன்னா நீங்க இதையெல்லாம் கூர்ந்து கவனிச்சு வர்றீங்க அப்படின்றதுனால அந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன். அரசுக்கு வந்து இந்தியா அரசுக்கும் சரி, தமிழ்நாடு அரசுக்கும் அந்த மாதிரியான செயல் திட்டங்கள்லாம் வச்சிருக்காங்களா? அதை நோக்கி ஒரு பயணம் அப்படின்றதெல்லாம் உண்டான்றது.
கிளைமேட் ஆக்ஷன் பிளான் இருக்குது. Climate Action plan இந்தியாவுக்கான கிளைமேட் ஆக்ஷன் பிளான் 2011 கொண்டு வந்துட்டாங்க.
okay. ம். ஓகே.
2011 கொண்டு வந்துட்டாங்க. நம்ம 2015 பாரிஸ் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணோம். 1992 கிளைமேட் சேஞ்சுக்கான ஒப்பந்தத்திலையும் நம்ம கையெழுத்திட்டு இருக்கோம்.
ஆனா எந்தெந்த மாநிலங்கள் அதெல்லாம் சரியா பயன்படுத்துறாங்க, செயல்படுத்துறாங்க?
எல்லா மாநிலத்துக்கும் கிளைமேட் ஆக்ஷன் பிளானும் இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டுக்கான கிளைமேட் தனியாக தமிழ்நாட்டுக்கான கிளைமேட் ஆக்ஷன் பிளான் 2011 கொண்டு வந்தாங்க.
தனித்தனியாவும் இருக்கு. ம்.
அதை அப்டேட் பண்ணணும்னாங்க, இன்னும் அப்டேட் பண்ணி வரலன்னு வைங்களேன்.
ம்.
ஸோ இப்போ நம்ம பழைய ஆக்ஷன் பிளான் தான் நம்ம வந்து வச்சிருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டுக்கான கவர்னிங் கவுன்சில் இருக்குது. கிளைமேட் சேஞ்சுக்கான கவர்னிங் கவுன்சில் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு.
ம்.
அமைச்சரவை உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு டேரக்டர் உருவாக்கியிருக்காங்க. மிஷன் வந்து உருவாக்கியிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் கிளைமேட் ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னன்னா பாலிசி லெவலில் இந்த மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு, கொள்கை அளவில் பண்ணிருக்காங்க, சில திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் நடைமுறையில் நேரடியாக வல்னரபிலிட்டி அசஸ்மெண்ட்னு நாம சொல்லுவோம். அதாவது என்ன, எந்த இடத்துல காலநிலை மாற்றத்தின் காரணம் என்ன பாதிப்பு உண்டாகும், யார் அதிகமான மழை வெள்ளத்தில் பாதிப்படைவார்கள், யார் புயல்னால பாதிப்படைவார்கள், யார் வறட்சினால பாதிப்படைவார்கள், யார் வெயில்னால பாதிப்படைவார்கள் என்பதை கண்டறிந்து, எந்த பகுதியில் என்ன மாதிரி பிரச்சனை உருவாகும் என்பதை கண்டறிந்து அதை தடுப்பதற்கு, அதை பாதுகாப்பதற்கான செயல்பாடுகள் செய்யணும். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த வல்னரபிலிட்டி அசஸ்மெண்ட் வரைக்கும் பண்ணிட்டாங்க, நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி வந்துட்டு பண்ணியிருக்காங்க, கிளைமேட் ப்ரொஃபைலிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன, இப்போ அது எப்படி நடைமுறைப்படுத்த போகிறோம், செயல்படுத்த போகிறோம் அப்படிங்கிற செயல்பாட்டு வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ அதான் இருக்குது. அப்போ இந்திய அளவிலும் இதுக்கான கொள்கைகள் இருக்குது. என்ன ஒரு பிரச்சனைனா, ஒரு பக்கத்தில் இந்த மாதிரி கொள்கைகளை வச்சுட்டு இன்னொரு பக்கத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்டில் வந்துட்டு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. காடுகளை அழித்து அங்கே இருக்கக்கூடிய கனிமங்களை வெட்டி எடுக்கலாம், நிலக்கரியினுடைய பயன்பாட்டை அதிகப்படுத்தலாம் செய்யலாம். அப்போ நீங்கள் ஒரு பக்கத்தில் காலநிலை மாற்றத்தை வந்து அதிகப்படுத்துவதற்கான வேலைகளை செய்துவிட்டு இன்னொரு பக்கத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, நாங்கள் ரினியூபிள் எனர்ஜி கொண்டு வர்றோம், இதுலேருந்து குறைக்கிறோம், விண்ட் எனர்ஜி கொண்டு வரோம், சோலார் கொண்டு வரோம் அப்படின்னு பேசுறது இல்லையா? இதனால தீர்வு கிடைக்காது. அப்போ பிரச்சனை உங்களுக்கு வந்து என்னன்னா, ஒட்டுமொத்தமாக நம்ம ப்ரொடக்ஷன் சிஸ்டத்தில் மாற்ற வேண்டிய தேவை இருக்குது. அப்போ கொள்கைகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது, மிஷன்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அது ஆனால் இன்னும் நேரடியாக மக்களுக்கு உதவி புரிகின்ற அளவிற்கான செயல்பாடாக மாறிடுச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதான் பிரச்சனை.
இப்போ இந்த கடந்த காலத்துக்கும் இப்ப இருக்கக்கூடிய இந்த மாற்றம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கேள்வி கேட்கிறேன் சார். அப்போ ஒவ்வொரு முறையும் வந்து சின்ன அளவுல ஒரு மழை வந்தாலும் கூட வேளச்சேரி பாலத்துல கார்களை ஏத்தி நிறுத்திறது அப்படின்றது அவசியமா மாறிடும்.
ஆமாம், அதுதான் என்ன நியூ நார்மல்சி அப்படிங்கிறது இருக்கும்.
ஓகே.
ஒரு டிசாஸ்டர் வரும், நாம் அதுலேருந்து மீண்டு வெளியே வரணும், அடுத்த டிசாஸ்டர் வரும் அப்படிங்கிறது தான். நீங்கள் அதாவது என்னென்னா இப்படி சிம்பிள்.
இல்ல அப்போ அந்த தீர்வை நோக்கி போகவே முடியாதா? பாலத்துல காரை ஏத்தி நிறுத்துறது தான் தீர்வா இருக்கா இப்போதைக்கு?
ஆமாம், நீங்கள் chennai வந்து ஒரு அன்பிளான்ட் சிட்டி இல்லையா?
ஓகே.
நீங்கள் அதாவது ஒரு நகரத்தை பொறுத்த வரைக்கும் இயல்பாக தண்ணி வடிஞ்சு போகணும் இல்லைங்களா?
ம்.
இயல்பாக தண்ணி வடிஞ்சு போகிற அளவுக்கு நாங்கள் நம்ம நகரத்தில் கட்டுமானம் இல்லை. அங்கங்கே தண்ணி தேங்கி நிற்க தான் செய்யும். ஏன்னா வேளச்சேரி என்பது ஒரு மார்ஷ்லேண்ட், அது வந்து தண்ணி இயல்பாக நிற்கக்கூடிய ஒரு பகுதி. அது ஒரு சதுப்பு நிலம்.
ம்.
சதுப்பு நிலத்தில் தண்ணி இருக்கும்.
ஓகே.
மழை காலத்தில் தண்ணி அதிகமாக இருக்கும், வெயில் காலத்தில் கொஞ்சமாக தண்ணி இருக்கும். அது வந்து நீரை வடிகால் பண்ணாது.
ம். ம்.
அது வந்து தண்ணி அப்படியே தேங்கி நிற்க வச்சுக்க சதுப்பு நிலத்தினுடைய இது.
ஓகே.
வேளச்சேரி சதுப்பு நிலம் இல்லையா? அப்போ தண்ணி நிற்க தான் செய்யும்.
ம்.
அதனோட இயல்பு தன்மை அது.
ம்.
நீங்கள் அப்போ Chennai யினுடைய ஜாகிரபியை நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்.
ஓகே.
chennai அப்படிங்கிறது அதிகப்படியான சதுப்பு நிலங்களை கொண்டது, 4 நதிகளை கொண்டு இருக்கக்கூடியது, நீரியல் அமைப்புகளை கொண்டு இருக்கக்கூடியது, வாட்டர் கேட்ச்மெண்ட் ஏரியாவை கொண்டு இருக்கக்கூடியது இல்லைங்களா? அப்போ இந்த பகுதிகளெல்லாம் தண்ணி நிற்க தான். சில இடத்துல தண்ணி நிற்காது, சில இடத்துல வடிஞ்சு போயிடும், சில இடத்துல தண்ணி நிற்க தான் செய்யும்.
ம். ம்.
ஸோ அதை புரிந்து கொண்டு நம்ம கட்டுமானம் செஞ்சிருக்கணும் கிடையாது. நாம் என்ன பண்ணியிருக்கோம், நமக்கு கட்டுமானம் வேணுங்கிறதுக்காக இந்த எல்லா இயற்கை சார்ந்திருக்கக்கூடிய இது அழித்து விட்டு அதில் கான்கிரீட் போட்டு நான் கட்டுமானம் செஞ்சிருக்கோம்.
ம்.
ஸோ நம்ம இப்படி பண்ணியிருக்கோம், நம்ம கம்ப்ளீட்லி அன்சைன்டிஃபிக்காக இருக்கக்கூடிய ஒரு கட்டுமானம் செஞ்சிருக்கோம்.
ஓகே.
அப்போ அன்சைன்டிஃபிக்காக பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து தண்ணி நிற்க கனவுலாம் இல்லை. அப்போ என்னன்னா, மீதி இருக்கக்கூடிய நீர்நிலைகளை வந்து எப்படி மீட்டு உருவாக்கம் செய்து அதன் மூலமாக வெள்ளத்தை வடிகால் செய்வதற்கான இயற்கையாக எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிற செயல்பட்டது தீர்வாக இருக்கும்.
ம்.
அப்போ அந்த அந்த தீர்வை நோக்கி நாம் வரணும் இல்லையா? ஆனால் அது செய்யாமல் நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி சதுப்பு நிலத்தில் நாம் இன்னும் வீடு கட்டுறதா அதிகரிக்கிறோம் இல்லைங்களா?
ம்.
நீரில் சார்ந்திருக்கக்கூடிய நீர்நிலைகள்லாம் அழிச்சிட்டு அங்கே திருப்பி நம்ம வந்து ரோடு போடுறோம், மேம்பாலங்கள் கொண்டு வரோம்.
எஸ். ம்.
இவ்வளவு நடந்ததுக்கு பின்பாகவும் நான் இதான் செய்கிறோம் இல்லைங்களா?
ம்.
அப்படி செய்யும் போது வந்துட்டு நிச்சயமாக வந்துட்டு Chennai யில் வந்து மழை வெள்ளம் நிற்காம அளவுக்கு இருக்க முடியுமான்னு கேட்டால் அது வாய்ப்பு இல்லை, இருக்க தான் செய்யும்.
இல்ல இப்ப நம்ம சொன்ன மாரி சார், இந்த உலக அளவுல வந்து இவ்வளவு செயல் திட்டங்கள் இருக்கு. இத நோக்கி நம்ம பயணப்படணும்னு உலக நாடுகளுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கு. அத நோக்கி ஒரு பயணத்த முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கும்போது, அதுல ஒரு படி கூட நம்ம வந்து இன்னும் வரலையா அந்த இடத்துக்கு?
ஆமாம், அது தரவுகள் அப்படிதான் சொல்லுது.
எஸ்.
நான் சொன்னேன் இல்லையா, அந்த ப்ரொடக்ஷன் கேப் ரிப்போர்ட்டில் நம்ம இன்னும் மோசமாக தான் போய் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேனே.
ஆ.
அதாவது நம்ம வருஷம் வருஷம் வந்துட்டு பட்டாசு வெடிப்பதனால எவ்வளோ பாதிப்பு ஏற்படுதுங்கிறது நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம்.
ம்.
அதுவும் வந்து குளிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அந்த பனி இருக்கும், அதோடு சேர்த்து இந்த புகை மூட்டங்கள் இன்னும் பாதிப்பு அதிகரிப்புன்னு சொல்கிறோம். ஆனால் பட்டாசு வெடிப்பதனால எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு தானே போகுது.
ம்.
என்ன பண்ணுற, ஒரு நாள் தானே வெடிச்சா என்ன போகும் அப்படிங்கிறதான் அந்த பார்வை தானே இருக்குது. சூழலுக்கு மிகப்பெரிய ஆபத்து இது உண்டாக்கும், காற்று மாசை வந்து அதிகரிக்கிறது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எனவே பட்டாசை தவிர்த்து கொண்டாட்டங்களை மேற்கொள்வோம் அப்படிங்கிறத அரசாங்கம் வந்துட்டு சொல்கிறாங்க, எங்களை போன்ற நபர்கள் வந்து சொல்கிறாங்க, உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றங்களும் தீர்ப்புகளாக சொல்கிறாங்க. ஆனால் மக்களினுடைய செயல்பாடு அப்படிங்கிறது எப்படி இருக்குது இல்லைங்களா?
ஓகே.
அப்போ ஒரு ஒரு சோஷியல் கான்சியஸ்னஸ்.
இல்ல இப்ப ஏன் இந்த புரொடக்ஷன ஸ்டாப் பண்ணணும்ன்றது தான அடுத்த கேள்வியா இருக்கும் சார். நெறைய பேரு இப்ப நம்ம சிவகாசிய பத்தி பேசுறோம். இங்கிருந்து எவ்வளோ எக்ஸ்போர்ட் ஆகுது அப்படின்றதெல்லாம். அப்ப அங்க புரொடக்ஷன கம்மி பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா எக்ஸ்போர்ட் ஆகுறது தவிர்க்கப்படும். அந்த மாதிரியான செயல் திட்டங்கள கொண்டு வாங்கன்றது தானே எதிர்பார்ப்பா இருக்கும்.
Exactly correct. அப்போ என்னன்னா, இப்போ ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று உற்பத்தியை தடை செய்வது, இன்னொன்று பொதுமக்கள்கிட்ட நம்மளோட பயன்பாட்டை குறைப்பு.
எஸ். ம்.
இது ரெண்டுமே செய்யணும்.
விழிப்புணர்வையும் ஏற்படுத்தும்.
பொதுமக்கள் அப்போ உற்பத்தி வந்து தடை செய்வதற்கு அரசுகள் தயாராகலை.
ம்.
இதே தான் காலநிலை மாற்றங்கிறது இங்கே இருக்குது.
அப்ப அங்கேயே மாற்று மாற்று ஏற்பாடு செஞ்சுட்டா ஆட்டோமேட்டிக்கா அவங்க கம்மி பண்ண போறாங்க.
ஆமாம். இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ காலநிலை மாற்ற பிரச்சனையை பொறுத்த வரைக்கும், குளோபல் வார்மிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாய்ஸ் கிடையாது.
ம். ம். கரெக்ட்.
அதுதான் சொல்கிறாங்க, நீங்கள் வேற வழியில் நீங்கள் வந்துட்டு ஃபாசில் ஃபியூல்லேருந்து வெளியேறி தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா பூமி சூடாக தடுக்க வேண்டும் என்றால் கார்பன் எமிஷன் குறைச்சி தான் ஆகணும் அப்படிங்கிறது இருக்குங்களா?
ம்.
அதே நேரத்தில் தனி மனிதனோட செயல்பாடு இருக்குது. பட்டாசுக்கு வந்து எப்படியோ தனி மனிதனோட செயல்பாடு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி உற்பத்தி முறையை நம்ம மட்டுப்படுத்துவதும் தேவை அப்படிங்கிறதா. கடந்த காலங்களில் உச்ச நீதிமன்றம் அதில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. கிரீன் கிராக்கர்ஸ் மட்டும் தான் அலோவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அரசுக்கு சில நிர்பந்தங்கள் இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த வாட்டி அலோவ் பண்ணிட்டாங்க இல்லைங்களா?
எஸ்.
அதே தான் இங்கே வந்து இப்போ காலநிலை மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் தனி மனிதன் அளவில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் இருக்குது. எனர்ஜி எந்த அளவுக்கு கன்சர்வேஷனாக நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிற. அதே நேரத்தில் உற்பத்தியை நம்ம வந்து மட்டுப்படுத்தணும். அப்போ அரசுக்கு அந்த பொறுப்புணர்ச்சி இருக்குது. அப்போ ரெண்டு பேரும் தான், சிவில் சொசைட்டி என்ன செய்யணும், அதே நேரத்தில் அரசுகள் என்ன செய்யணும்.
ம்.
இந்த இடத்துல என்ன பிரச்சனைன்னா ரெண்டு பேருக்கும் அந்த இது செயல்பாட்டு தன்மை வரல.
ஓகே.
அரசு வந்து தங்களுடைய உற்பத்தி முறையில் தங்களுடைய செயல்பாட்டில் மாற்றி அமைக்க. ஏன்னா அவங்களோட பொருளாதாரம் சார்ந்திருக்கக்கூடிய அந்த சிந்தனை இருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து மார்க்கெட் சந்தை பொருளாதாரத்தை மையமாக வச்சு தான் திட்டங்கள் வச்சிருக்கோம். நம்மளோட குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் மீட்டாக இருக்கட்டும், எல்லாத்திலும் என்ன இருக்கும், வாங்க வாங்க இங்கே முதலீடு செய்யுங்க, உங்களுக்கு நாங்கள் இவ்வளோ நலம் தரோம், இங்கே ஏர்போர்ட் கொண்டு வரோம், அப்படி தான் நம்ம இன்னும் பேசிட்டு இருக்கோமே ஒழிய, இல்லை இல்லை சூழலை மையமாக வைத்தால் இனிமேல் கொள்கைகளுக்கு உருவாக்கப்பட வேணும்னு நகரல.
ம்.
அப்ப இருக்கல. அப்படி கேட்கக்கூடிய இடத்துல நம்ம சிவில் சொசைட்டின்னு வளரல.
ஓகே. அப்போ
அந்த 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 ஒரு சோஷியல் கான்சியஸ் வரணும் இல்லைங்களா?
எஸ். அந்த அந்த முனைப்புல தமிழ்நாடு அரசும் சரி, இந்திய அரசும் சரி ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க.
ஆமா.
ஓகே.
இந்த எக்கனாமிக் சென்ட்ரிக் அப்ரோச் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, அது ஒரு இதாக இருக்கு.
ஓகே.
ஸோ அதுக்கு ஒன்றிய அரசு இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு சூழல் சட்டங்கள் எல்லாமே தலைகீழாக மாற்றி அமைச்சிட்டு இருக்காங்க.
எஸ்.
Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now. INDICUS Photo, durable exterior paint with Duro Color technology.
Supreme mobiles Deepavali mega sale 12 கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, 20,000க்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.